ஒரே ராஜா இருந்தார். அந்த ராஜா அவரோட பிறந்த நாளை வருஷா வருஷம் ரொம்ப விமரிசையாக கொண்டாடுவார். அந்த ஊரில் இருக்கிற உழவர்கள் அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க நிலத்துல என்ன விளையுதோ அதை கொண்டு வந்து கிஃப்டாக ராஜாவுக்கு கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு ராஜாவும் அந்த உழவர்களுக்கு பொண்ணும் பொருளும் பரிசாக கொடுத்து அனுப்புவார். இந்த வருஷமும் அவரோட பிறந்த நாள் வந்தது. எல்லா உழவர்களும் அவங்க அவங்க நிலத்துல விளைந்த பொருட்களை எடுத்துட்டு போய் லைன்ல நின்னாங்க. செல்லப்பா அவர் ஒய்ஃபு சுமதி கிட்ட சொல்றாரு, நம்ம வயல்ல சுண்டைக்காய் விளைஞ்சிருக்கு, ஒரு கூட சுண்டைக்காயை எடுத்துட்டு போய் நான் ராஜாக்கு கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. சுமதி சொல்றாங்க, ஐயோ சுண்டைக்காயா வேண்டாம் வேண்டாம், ராஜாக்கு சுண்டைக்காய்னா பிடிக்காது, நீங்க கொண்டு போனீங்கன்னா உங்களை ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுத்துருவாங்க, அதனால தயவு செஞ்சு வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. செல்லப்பா கேட்கல, நீ பாரு, நான் சுண்டைக்காயை எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு நான் ராஜா கிட்டேருந்து பொண்ணும் பொருளும் பரிசோட வரேன் அப்படின்னு சொல்றேன். சுமதிக்கு ஒரே குழப்பம், இவர் ஏன் பிரச்சனையை தானே தோல்ல தூக்கிட்டு போறாருன்னு தெரியலையே அப்படின்னு வருத்தத்தோட இருக்காங்க. செல்லப்பா கூடையில சுண்டைக்காயை எடுத்துட்டு போயிட்டாரு. எல்லாரும் லைன்ல நிக்கிற மாதிரி இவரும் நிக்கிறாரு. ஒவ்வொருத்தவங்களா போய் அவங்களோட கிஃப்டை கொடுத்துட்டு ராஜா கிட்ட பரிசு வாங்கிட்டு போறாங்க. செல்லப்பாவோட டர்ன் வந்தது, அவரு சுண்டைக்காயை கொடுக்குறாரு. ராஜாக்கு வந்ததே கோவம், எனக்கு சுண்டைக்காய் பிடிக்காதுன்னு தெரிஞ்சு நீ எவ்வளோ தைரியம் இருந்தா எனக்கு அதை கொண்டு வந்து கிஃப்டாக கொடுப்ப அப்படின்னு கோபத்தில் பல்ல கடிக்கிறார். அங்கே இருக்கிற காவலாளிகளை கூப்பிட்டு, இந்த கூடையில் இருக்கு இல்லையா சுண்டைக்காய், அதெல்லாம் எடுத்து அவன் மேலேயே போடு அப்படின்னு சொல்கிறாரு. அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு. அந்த காவலாளிகள் சுண்டைக்காயை எடுத்து அவன் தலையிலையும் மூஞ்சிலையும் மாற்றி மாற்றி போடுறாங்க. அது தூக்கி போடும் பொழுது செல்லப்பாக்கு வலிக்குது. ஆனாலும் அவர் கத்தலை அழலை, அப்படியே கொஞ்சம் அமைதியா ஒரு புன்முறுவலோடையே பொறுத்துட்டு இருக்கார். ராஜாவுக்கு இன்னும் கோபம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. உனக்கு இத்தனை சுண்டைக்காயை போட்டும் வலிக்கவே இல்லையா அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த செல்லப்பா சொன்னா, வலிக்குதுதான், ஆனாலும் உங்களுக்கு தேங்காய் பிடிக்காதுல்ல அப்படின்னு. ஆமாம் பிடிக்காது. பின்னாடி ஒருத்தன் அவன் வயல்ல விளைஞ்சதுன்னு சொல்லி தேங்காய் வச்சுக்கிட்டு இருக்கான், அவன் நிலைமைய யோசிச்சு பார்த்தேன், அதனால எனக்கு வலி தெரியல ராஜா அப்படின்னு சொன்னான். இப்ப ராஜாவுக்கு தன்னோட முட்டாள்தனம் புரிஞ்சுது. அதாவது நமக்கு ஒரு விஷயம் பிடிக்காது அப்படின்றதுக்காக அதை எதிர்பாராத விதமா இன்னொருத்தவங்க நமக்கு கொடுத்தாங்கன்னா அந்த சபை நாகரீகம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க, அதுக்காக நம்ம வாங்கிட்டு அதை யூஸ் பண்ணாம இருக்கலாம், வேற யாருக்காவது கொடுக்கலாம். அதுக்காக கொண்டு வந்து கொடுத்து உனக்கு பனிஷ் பண்றதுன்றது எவ்வளோ ஒரு முட்டாள்தனம். அதைத்தான் இந்த ராஜா செஞ்சாரு. செல்லப்பா அதை புரிய வச்சதுனால செல்லப்பா சொன்ன மாதிரியே ராஜா அவருக்கு தேவையான பொண்ணும் பொருளும் கொடுத்து அனுப்பி வச்சார்.